அதாவது தமிழ் சினிமாவில் எப்பவுமே ஹீரோக்களுக்குள்ள போட்டி இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறத பல படங்கள் மூலம் நாம் பார்த்துட்டோம். இதில் பார்த்தீங்கன்னா சில தயாரிப்பாளர்களுக்கு சில ஹீரோக்களை பிடிக்காது, இது ஒரு பக்கம் பஞ்சாயத்து. ஸோ இதனாலேயே பார்த்தீங்கன்னா அந்த ஹீரோக்களோட படங்களை ஓட விடக்கூடாது, அல்லது தோல்வியிட செய்யணும், அல்லது வசூலில் பின்தங்க வைக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக பல வேலைகள் நடக்கும். இதில் பார்த்தீங்கன்னா நமக்கே தெரியும், நம்ம தளபதி விஜய்க்கும் நடிப்பு நாயகன் சூர்யாவுக்கும் ஒரு ஏற்ற இறக்கம் இருக்கிறது, அதாவது அவங்களுக்குள்ள வந்து ஒரு மோதல் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை வந்து சோசியல் மீடியாவில் அப்பப்போ சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ நமக்கே தெரியும், சூர்யாவோட உறவினர் தான் எஸ்ஆர் பிரபு அவர்கள், ட்ரீம் வாரியர் பிக்சர்ஸ் நிறுவனத்தோட உரிமையாளர். ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா அந்த தயாரிப்பின் மூலம் அற்புதமான படங்களை வந்து தயாரித்தவர். ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா அவர் நிறைய படங்கள் தயாரிச்சிருந்தாலும் வேற மொழி படங்கள் நல்லா இருக்கும் பட்சத்தில் அந்த படத்தை வாங்கி தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணி வேற லெவலில் ஹிட் செய்ய வைப்பார். அதாவது KGF 2 அப்படிங்கிற ஒரு படம் நமக்கே தெரியும். அந்த படத்தை வந்து தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ணி மிகப்பெரிய வசூல் பார்த்தவர். இதில் என்ன விஷயம்னா டபுள் டமாக்கா அப்படிங்கிற மாதிரி KGF 2ல வசூலையும் பார்த்துட்டாரு. அந்த படத்தை சூர்யாவின் எதிரி என்று அழைக்கப்படுகிற நம்ம தளபதி விஜயோட பீஸ்ட் படத்தோட மோத விட்டு பீஸ்ட் படத்தையும் வசூலில் பின்தங்க வச்சுட்டாரு அப்படிங்கிற விஷயத்தை அப்பவே சொல்லியிருந்தாங்க. இன்னும் சொல்லப்போனால் எஸ்ஆர் பிரபுக்கு விஜயை பிடிக்கவே பிடிக்காது. அதனால தான் தான் தயாரித்த அறிவு படத்திலேயே விஜயோட படங்களை வச்சு குறிப்பாக விஜய்க்கு நடிப்பே வராதுன்னு சொல்லி பயங்கரமாக மட்டம் தட்டியிருப்பார். ஸோ அந்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விஜய் ரசிகர்களுக்கு ஞாபகம் இருக்கத்தான் செய்யுது. இப்போது விஜயை எப்படி அவர் வந்து பழி வாங்கினாரோ அதே மாதிரி இன்னொரு போட்டியாளர் அஜித்தையும் பழி வாங்குறதுக்கு முடிவு பண்ணிட்டாரோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு சம்பவம் நடக்க போகுது. என்ன அப்படின்னா நமக்கே தெரியும், நம்ம சாய் பல்லவியும் நாக சைதன்யாவும் நடித்த ஒரு படம் தான் தண்டேல். நம்ம சந்து முவாண்டேட்டி அப்படிங்கிற ஒரு வெற்றிப்பட இயக்குனர் அவர் தான் அந்த படத்தை இயக்கியிருக்காரு. சூர்யா வச்சு அடுத்து படம் பண்ண போறாரு. ஸோ அப்பேற்பட்ட ஒரு செம்ம படம் எடுத்திருக்காரு. இந்த படத்தை இதே ட்ரீம் வாரியர் மூலம் நம்ம எஸ்ஆர் பிரபு தமிழ்நாட்டில் ரிலீஸ் பண்ண போறாரு. அதுவும் என்னைக்கு? பிப்ரவரி 6ஆம் தேதி vidaamuyarchi ரிலீஸா, சரியாக ஒரு நாள் கழிச்சு பிப்ரவரி 7ஆம் தேதி பார்த்தீங்கன்னா இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாராம். அதாவது இந்த படம் நல்லா இருக்கும் பட்சத்தில், vidaamuyarchi ஒரு சுமாராக இருக்கும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த தண்டேலுக்கு மிகப்பெரிய கலெக்ஷன் வர வாய்ப்பு இருக்குது. ஸோ KGF 2 இறக்குனது மூலம் பீஸ்டையும், இப்போது தண்டேல் படத்தை இறக்குறது மூலம் vidaamuyarchi படத்தையும் வசூலில் பின்தங்க வைப்பவரோ நம்ம எஸ்ஆர் பிரபு அப்படின்னு தான் சோசியல் மீடியாவில் நெட்டிசன்ஸ் எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து வந்து பார்ப்போம்.